ஹாய்.
ஹலோ, வணக்கம் டோலண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் டாலி, நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா தான் இருக்கேன்.
ஆமா டாலி, நீ ஸ்கூல் போனீல, அழுகாம போறியா இன்னும் அழுதுகிட்டே தான் போறியா?
இல்லை டோலண்ணா, நான் இப்போலாம் அழுகிறது இல்லை.
பரவாயில்லையே, இவ்வளவு மெச்சூர்ட் ஆயிட்ட.
ஆமாம் டோலண்ணா, நான் எழுத கூட செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் ஒன்று டோலண்ணா.
சொல்லு டாலி, என்னாச்சு?
ஸ்கூலில் போய் டோலண்ணா ஓட முடியல, உடையாட முடியல, விளையாட முடியல, ரொம்ப போர் அடிக்குது.
ஸ்கூல்லனா அப்படிதான் டாலி, வீட்டில் மாதிரி ஓடி ஆடி அங்கே விளையாட முடியாது.
இல்லை டோலண்ணா, என் பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டு ஒரு ஸ்கூலுக்கு போகிறான். அங்கே போய் ஜாலியாக விளையாடுவாங்களாம். இன்னும் எழுத கூட ஆரம்பிக்கலையாம். விருப்பப்பட்டா ஒரு லெட்டர் ரெண்டு லெட்டர் எழுத சொல்லுவாங்களாம். எங்கள் ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்க, போனதையும் எழுத சொல்கிறாங்க, கிளாஸ்க்குள்ளே லைட்டாக விளையாட சொல்கிறாங்க, அப்புறம் தூங்க சொல்கிறாங்க, அப்புறம் பசிச்சாலும் பசிக்காட்டியும் சாப்பிட சொல்கிறாங்க. சாயந்தரம் வீட்டுக்கு வந்ததையும் அம்மா ஹோம்ஒர்க் பண்ணு ஹோம்ஒர்க் பண்ணுங்கிறாங்க. இந்த ஹோம்ஒர்க்கை யார் தான் கண்டுபிடிச்சதோ?
உனக்காவது பரவாயில்ல டாலி, ஸ்கூல் பேக்கை தூக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. எங்களுக்கெல்லாம் பேக்கு தூக்கி தூக்கி முதுகே வலிக்குது தெரியுமா? இதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வா அப்பா அம்மா கண்டுபிடிக்கலாம். அவங்களாம் ஒரு நோட்டு புக்கு ஸ்லேடு வச்சு படித்தவங்களா தான் இருக்கும். அவங்களாம் வந்து ஸ்கூலில் பேசலாம்ல, அதெல்லாம் பேச மாட்டாங்க. ஸ்கூல் ரூல்ஸை ஃபாலோ பண்ணு ஃபாலோ பண்ணுன்னு சொல்லி இங்கே பஞ்சர் ஆக்கிட்டாங்க. பங்க்சுவாலிட்டிக்கு இப்போ பண்ணணுமா? பண்ணுறோம், பிரச்சனை இல்லை. எட்டு மணிக்கெலாம் ஸ்கூலுக்கு போகணுமா? போகிறோம், பிரச்சனை இல்லை. எங்களுக்கான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் எங்கப்பா இருக்குது? வீட்டிலையும் ஹோம்ஒர்க்குங்கிற பேரில் போட்டு வாட்டுறீங்க. ஸ்கூல்லையும் எட்டு டு ஆறு மணி வரையிலும் ஸ்கூல் வைக்கிறீங்க. இடையில உள்ள பிடி ஹவர்ஸையும் லெசன் நடத்த வாங்கிக்கிறீங்க. எங்களால் எப்படி தான் படிக்க முடியும்?
டோலண்ணா, நீ உங்கள் கிளாஸ் டீச்சர்கிட்ட சொல்லலாம்ல?
ரூல்ஸை தப்பா நான் சொல்கிறேன், நீ அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்னு சொல்கிறாங்க.
அப்பா அம்மாட்டையாவது சொல்லலாம்ல, விளையாட்டு பீரியட் தர சொல்லி ஸ்கூலில் சொல்லுங்கண்ணா.
அவங்க எங்கே அவங்களுக்கு பயந்துட்டு ஃபீஸ் தான் கட்டுறாங்க. ஸ்கூலில் வந்து எங்கே பேசுகிறாங்க?
அவங்க பயப்படலை டோலண்ணா. நீ ஒரு மணி நேரம் விளையாட விட்டா ஒரு நாள் ஃபுல்லாக விளையாண்டுக்கிட்டே இருப்ப, படிப்பு பக்கமே போக மாட்ட. அதனால தான் அவங்க சரி கண்ட்ரோல் பண்ணி தான் பண்ண முடியும்னு நினச்சிட்டாங்க போல.
அதெல்லாம் இல்லை டாலி, ஸ்கூல் பேக் வெயிட்டை குறைக்கணும், விளையாடுற நேரத்தை கொடுக்கணும். விளையாடுற நேரத்தில் விளையாட விட்டா நாங்கள் எதுக்கு படிக்கிற நேரத்தில் விளையாட போகிறோம்? குழந்தைகள் உலகத்தில் அவங்களுக்குன்னு பெரிய பிரச்சனையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அவங்கள்ட்ட கேட்டு அதை சரி பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், அவங்க ஸ்கூல் பேக்கை முதல் வெயிட்டை குறைங்க, ஸ்கூலில் விளையாடுற நேரத்தை கூட்டுங்க. அப்போ தான் அவங்க ஜாலியாகவும் இருப்பாங்க, நல்லாவும் படிப்பாங்க.
குழந்தைங்க விளையாட விளையாட தான் அவங்களோட ஆரோக்கியம் அதிகரிக்கும். கொஞ்சம் யோசிங்க. இன்றைய குழந்தைகள் தான் வருங்கால தலைவர்னு மட்டும் சொல்கிறீங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்கோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமும் இருக்கணும்ல. கொஞ்சம் யோசனை பண்ணுங்க.
தயவு செய்து வீட்லேயும் சரி ஸ்கூல்லையும் சரி குழந்தைங்களை விளையாட விடுங்க.
எங்களால் முடிஞ்சதை சொல்லிட்டோம், உங்களால் முடிஞ்சதை செயலில் காமிங்க. குழந்தைகளை ஆரோக்கியமாக வளங்க. அடுத்த பார்ட்டு த்ரீயில் சந்திக்கிறோம். பாய் பாய்.